வெள்ளத்தில் அடித்து வந்த இருபது கிலோ தங்கம் வலை வீசி தேடிய மக்கள் கடைசியில் என்ன ஆச்சு தெரியுமா? சீனாவில் ஷான்சி மாகாணத்தில் கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தில் தங்க நகை கடைகளில் இருந்த தங்கம், வெள்ளி நகைகள் அடித்தும் செல்லப்பட்டன. மொத்தமாக இருபது கோடி தங்க நகைகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதால் கடை உரிமையாளர் ஊழியர்களை வைத்து தேட சொல்லியுள்ளார். இதற்கிடையே இந்த தகவல் ஊர் மக்களும் தெரிந்து அவர்களும் தேட ஆரம்பித்துள்ளனர். காணாமல் போன நகைகளை மக்கள் சேற்றில் தேடும் படங்களும் வீடியோக்களும் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகின்றன. சீனாவின் ஆன்சி மாகாணத்தில் கனமழை பெய்துள்ளது. இதனால் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் இருந்ததால் அங்குள்ள உக்கி கவுண்டியத்தில் உள்ள ஒரு நகைக்கடைக்குள் இரவு முழுக்க ஊழியர்கள் கண் விழித்து நகைகளை பாதுகாத்தும் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு கெட்ட நேரமோ என்னவோ தெரியவில்லை, வெள்ள நீர் திடீரென அடித்து வந்ததால் கடையில் இருந்த தங்கம், வெள்ளி நகைகளை அடித்து சென்று விட்டதாம். இதனால் அதிர்ச்சியடைந்த கடை உரிமையாளர் தனது ஊழியர்களை விட்டு தேடி எடுத்து வருமாறு கூறியிருக்கிறார். இந்த தகவல் அங்குள்ள மக்களுக்கும் காட்டுத்தீ போல பரவியது. இதனால் இந்த மீட்பு பணிகள் அப்பகுதி மக்கள், கடை ஊழியர்கள் மற்றும் குடியிருப்பு வாசிகள் இணைந்து ஈடுபட்டனர். ஜூலை இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்றதாக கூறப்படும் இச்சம்பவம் அப்படி லாங்பெக்ஸ்கியாங் என்ற நகைக்கடையில் நடந்துள்ளது. உரிமையாளர் கூறுகையில், நகைகளை காப்பாற்றுவதற்காக ஊழியர்கள் இரவில் தங்கியிருந்ததாகவும் நகைகளை பாதுகாப்ப அப்படி பெட்டங்களுக்கு மாற்றவில்லை என்றார். அன்று காலை வெள்ள அபாய எச்சரிக்கைகள் வெளியான போது கடைக்குள் இருந்த அனைத்து நகைகளும் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. சில நிமிடங்களிலே வெள்ள நீர் கடைக்குள் புகுந்து ஒரு மீட்டருக்கு மேல் உயர்ந்தது. இதனால் நகைகள் அனைத்தும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. வெள்ளத்தின் போது ஏற்பட்ட மின் தடங்கல் காரணமாக கடையின் சிசிடிவி கேமராக்கள் இயங்கவில்லை. இதனால் இந்த சம்பவம் பதிவு செய்யப்படவில்லை. தங்கம், வெள்ளி நகைகள் மட்டுமல்லாது வைரம் மற்றும் மரகத கற்கள் பதித்த மோதிரங்கள், நெக்லஸ்கள், வளையல்கள், காதணிகள், பதக்கங்கள் மற்றும் வெள்ளி ஆபரணங்கள் உட்பட பல பொருட்கள் காணாமல் போயுள்ளன என்றும், மேலும் புதிய கையிருப்பு, மறுசுழற்சி செய்யப்பட்ட தங்கம் மற்றும் பெருமளவு ரொக்கம் இருந்த கடையின் பாதுகாப்பு பெட்டகமும் காணாமல் போனது. தற்பொழுதைய சந்தை நிலவரப்படி அடித்து செல்லப்பட்ட பொருட்களுடைய மதிப்பு பத்து மில்லியன் யுவானுக்கு, அதாவது சுமார் பன்னெண்டு கோடி ரூபாய் மேல் இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. வெள்ளத்திற்கு பிறகு ஏவின் மகன் சியாயே குடும்பத்தினர் மற்றும் கடை ஊழியர்கள் இரண்டு நாட்கள் அப்பகுதியில் தேடி சுமார் ஒரு கிலோ நகைகளை மீட்டுள்ளனர். இந்த செய்தி பரவியதும் அங்குள்ள மக்கள் காணாமல் போன பொருட்களை தேடி அப்பகுதிக்கு விரைந்தனர். சிலர் உள்ளூர்வாசிகள் தாங்கள் கண்டெடுத்த பொருட்களை கடைக்கு திரும்ப ஒப்படைத்திருக்கிறார்கள். காணாமல் போன நகைகளை மக்கள் சேற்றில் தேடும் படங்களும் வீடியோக்களும் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகின்றன. சிலர் மெட்டல் டெக்கரேட்டர் கொண்டு வந்து தங்கத்தை தேடி பார்த்ததன் பெரிய ட்விஸ்ட், வெள்ள பாதிப்பு காரணமாக அப்பகுதியில் உள்ள சிசிடிவி இயங்காததால் நகைகள் எவ்வாறு அடித்து செல்லப்பட்டன அல்லது யார் அவற்றை கண்டெடுத்து எடுத்து சென்றார்கள் என்பதை கண்டறிவது மிகவும் கடினமாக உள்ளது என்று நகைக்கடை உரிமையாளர் தெரிவித்துள்ளார். இதுவரை ஒரு கிலோ மதிப்புள்ள தங்க நகைகள் மட்டுமே மீட்க முடிந்தது எனவும் நகையை எடுத்துக்கிட்டு திரும்ப கொடுக்காவிட்டால் கடும் நடவடிக்கை எடுப்பேன் என்று எச்சரித்துள்ள கடை உரிமையாளர் வெள்ளத்தில் போன தங்கத்தை எண்ணி தீராக் வலையில் மூழ்கிவிட்டாராம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.